வணக்கம். ஜூலை மாதம் 24ஆம் தேதி 1983ஆம் ஆண்டு ஆடிக்கலவரம் இடம்பெற்று 41வது நாள், 41வது ஆண்டு நினைவு நாள் என்று பல இடங்களில் இது நினைவு கூறப்பட்டுகின்றது. சமூக வலைத்தளங்களில் நாங்கள் இதை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு பட்ட இடங்களிலும் இதன் வலி வேதனைப்பட்டவர்கள் உலகத்தின் ஒவ்வொரு மூலையில் இருப்பவர்களும் இன்றைய நாள் அவர்களுக்கு மறந்திருக்காது. இந்த பொதுவாக இந்த ட்ரோமேட்டிக் என்று சொல்லப்படுகின்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நாங்கள் கண்ட வலி துன்பம் மிகுந்த அந்த அனுபவங்கள் எங்களை வாழ்நாள் முழுவதும் எங்களை அவதிக்குள்ளாக்கும். இப்படியான விடயங்களில் பாதிக்கப்பட்டவர் மட்டுமல்ல, அந்த நிகழ்வுகளை நடத்துவோருக்கு கூட தாங்கள் இவ்வாறான விடயங்களை செய்தோம் என்ற ஒரு குற்ற உணர்வும், அதை செய்ததற்கான அந்த கர்மா என்று அழைக்கப்படுகின்ற இப்போது சொல்லப்படுகின்ற அந்த விடயமும் தொடர்ச்சியாக நிலைநிறுத்தப்படும் என்று உளவியலாளர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இதை உணர்ந்தவர்களாக யாரும் இதுவரைக்கும் அதை உணர்ந்தவர்களாக இப்படி ஒரு சம்பவம் என்று நடைபெறக்கூடாது என்று நடந்து கொண்டவர்களாக பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த, குறிப்பாக பேரினவாத எழுச்சியை தங்கள் மனதிலே விதைத்துக் கொண்டவர்கள் நடப்பது கிடையாது என்பதைத்தான் வலியோடு இன்றைய நாளில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தேன். அமைச்சரவை இந்த மன்னிப்பு கேட்கின்ற முடிவை எடுத்திருக்கிறது என்று நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மன்னிப்பு கோரியிருந்தார். 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த இனக்கலவரத்துக்கு அரசாங்க தரப்பு சார்பாக மன்னிப்பு கோரியிருந்தவர் ஆளும் தரப்பைச் சேர்ந்த ஒருவர் கிடையாது, ஆளும் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் கிடையாது, ஜனாதிபதியின் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் கிடையாது என்பதை நாங்கள் இங்கே அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும். அதேவேளையிலே நேற்றைய நாள் இந்த செய்தி குறிப்பை நான் தந்துவிட்டு போன பிறகு எனக்கு ஞாபகப்படுத்திய ஒரு சிலர், குறிப்பாக மூத்தவர்கள், மூத்த ஊடகவியலாளர் நண்பர்கள், அதுபோல சமகாலத்தில் எங்களோடு சேர்ந்து பயணம் போகின்ற பல மக்கள் செயற்பாட்டாளர்கள் நிறைய பேர் ஞாபகப்படுத்திய 2-3 விடயங்கள் ஒன்று. நான் இன்றைய நாளில் அதை குறிப்பிட வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் அவர்கள் சொன்ன அந்த விடயங்களையும் சேர்த்து இங்கே கொண்டு வர வேண்டும். இந்த மன்னிப்பு இன்று நேற்று கோரப்பட்டதல்ல, இதற்கு முதலும் கோரப்பட்டுகின்றது. சரியாக 20 ஆண்டுகளுக்கு முதலும் இதே போன்ற மன்னிப்பு ஒன்று கோரப்பட்டுகின்றது என்ற விடயத்தை ஞாபகப்படுத்தி விட சொன்னார்கள். நான் அதை பற்றிய குறிப்போடும் வந்திருக்கிறேன் இன்றைய நாள். இதேவேளை சபையில் நேற்று கோரப்பட்ட இன்னும் ஒரு மன்னிப்பு பற்றிய தீர்மானம் அமைச்சரவை அங்கீகாரம் கொடுத்திருந்தது. இந்த கோவிட் காலத்தில் இடம்பெற்ற முஸ்லீம் ஜனாசாக்களின் கட்டாய தகனம். ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கிறது. சமயத்தில் நம்பிக்கை இல்லாதோராக நாங்கள் ஒரு சிலர் இருக்கலாம். ஆனால் மற்றவர்களது நம்பிக்கையை புண்படுத்தும் விதமாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பது எப்போதும் பண்பட்டவர்களது மிக முக்கியமான கலாச்சாரமாக இருக்க வேண்டிய ஒரு விடயம். நீங்கள் ஒரு மதத்தையும் சாராதவராக இருங்கள், பிரச்சனை இல்லை. எல்லா மதங்களையும் விமர்சிக்கும் உரிமை. ஆனால் அந்த மதங்களில் இருக்கின்ற முட்டாள்தனமான நம்பிக்கைகளை விமர்சிக்கின்ற உரிமை உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவராக இருந்தால் இன்னும் ஒரு மதத்தை பற்றி நீங்கள் அவதூறு பேச முடியாது. இதுதான் மிக முக்கியமான தர்ம நியாயம்.
ஒருவரது சுதந்திரத்தில் ஒருவரது நம்பிக்கையில் தலையிடும் அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. இலங்கையிலும் இந்த சட்ட கோவையின் அடிப்படையில், அரசியல் யாப்பின் அடிப்படையில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் தார்மீகமான உரிமை. ஒவ்வொருவருக்கும் தங்கள் சமயத்தை பின்பற்றுகின்ற உரிமை இருக்கிறது. இதன் அடிப்படையில் கோவிட் காலத்தில் நடைபெற்ற முக்கியமான விடயம் விஞ்ஞான பூர்வமான விடயங்களை காரணம் காட்டி முஸ்லிம்களுக்கு இருக்கின்ற அவர்களது இறுதி சடங்குகளை செய்கின்ற அந்த நடைமுறையானது அவர்களது ஜனாசாக்கள் பூமியிலே நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும், ஆனால் எரிக்கப்பட்டன கட்டாயத்தின் அடிப்படையில். இந்த விடயம் விஞ்ஞானபூர்வமாகத்தான் தீர்மானிக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டு அப்போதிருந்த கடுமையான மக்கள் எதிர்ப்பு, மக்கள் பிரதிநிதிகளின் எதிர்ப்பு, ஏன் அறிவியலாளர்களின் எதிர்ப்பை எல்லாம் தாண்டி இந்த விடயம் நிறைவேற்றப்பட்டது, பலவந்தமாக திணிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக இறந்த உடலங்களை பற்றி நான் குறிப்பிட்டிருந்தேன், அதன் காரணமாக ஏற்பட்ட எழுச்சியை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு பிறகு இத்தனை காலத்துக்கு பிறகு இப்பொழுது மன்னிப்பு கோரப்படுகின்ற ஒரு விடயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் அரசியல் ரீதியாக ஒரு தடவை பார்க்க வேண்டும் என்று நேற்று சொல்லியிருந்தேன். இந்த இரண்டு மன்னிப்புகளின் பின்னால் உள்ள விடயங்கள் பற்றியும் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே முஸ்லிம் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்பிய ஒரு விடயம் பற்றியும் கட்டாயம் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இப்படியான சம்பவங்கள் எங்கள் மக்கள் மத்தியில் நடப்பது மிக மிக அபூர்வமானது. எனவே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் இந்த நாளில். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த நாளில் இலங்கையின் நீதித்துறை இன்னும் சுயாதீனமாக உயிர்ப்போடு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கை அடிக்கடி மக்களுக்கு வந்து கொண்டிருக்கும். அதில் ஒன்று, இந்த போலீஸ் மாதிபரான தேசபந்து தென்னக்கோன் இப்போது தொடர்ந்து போலீஸ் மாதிபராக கடமையாற்றுவது சட்டவிரோதமானது என்று அவருக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கின்ற தீர்மானம். உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். அதை வெளியிலே ஜனாதிபதி இன்றைய நாளில் அவசரமாக கூட்டிய ஒரு அமைச்சரவை கூட்டம் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை பற்றிய விடயம் வெளியாகி இருக்கின்றது. இது மிகுந்த பரபரப்பை இப்போது உருவாக்கி இருக்கின்றது. தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் காலம் இப்பொழுது நெருங்கி வருகின்ற நேரத்தில் அவசரமாக இந்த தீர்மானங்கள் எடுக்கப்படுவது, அவசரமாக நீதிமன்ற தீர்ப்புகள் இவ்வாறு கொண்டு வரப்படுவது, சில மன்னிப்புகள், இப்படியான கூட்டங்கள் என்று பல்வேறு விடயங்களை பற்றி நாங்கள் விரிவாகவும் கொஞ்சம் ஆழமாகவும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அவுட் ஆஃப் the box என்று குறிப்பிடுவார்கள். நாங்கள் வடமையாக சிந்திக்கின்ற கோணத்திலிருந்து கொஞ்சம் வேறுபட்ட ரீதியில் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இதே வேளையில் எங்களை சுற்றி கவன கலைப்பான்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அப்படியான திசை திருப்பர்கள், திடீரென்று எழுகின்ற ஒரு சில பரபரப்புகள், அது இந்த கொதிநீர் ஆவி போல எழுந்து மறுபடி அடங்கி விடுவது, இந்த கோலி சோடாக்கள் இருக்கின்ற சோடாவின் நுரை போல திடீரென்று பொங்கி அதுக்கு பிறகு அவ்வாறு தணிந்து விடுவது போன்ற விடயங்களை பற்றி நாங்கள் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என்ற விடயத்தையும் இங்கே சொல்லி வைக்கிறேன். எங்களது மக்கள் பயணிக்கின்ற பாதை, அவர்கள் எழுப்பி வருகின்ற குரல், நீண்டகால போராட்டம், அதில் எதிர்பார்க்கப்படுகின்ற தீர்வுகள், மக்கள் எழுச்சிக்கான விடயங்கள் என்று வரும்போது வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கின்ற முக்கியமான விடயம் எங்களது மக்களுக்கான நீண்டகால தீர்வு, அவர்கள் எதிர்நோக்கி வருகின்ற பிரச்சனை, வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயங்கள், பலவந்தமாக கைப்பற்றப்பட்ட இடங்கள், இதுவரைக்கும் தீர்ப்பில்லாமல் இருக்கின்ற அரசியல் கைதிகளின் வழக்குகள், இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மலையகத்தில் இன்னும் இந்த 1700 ரூபாய் பிரச்சனைக்கு இன்னும் முடிந்த முடிவு காணப்படவில்லை. அதுவும் நீதிமன்றத்திலே தான் தொக்கி இருக்கிறது. ஆனால் வர்த்தமானியை வெளியிடுவது அரசாங்கம். இன்றைய நாளில் இந்த உயர்நீதிமன்றம் வழங்கிய போலீஸ் மா அதிபருக்கு எதிரான தீர்ப்பு பற்றியும் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதி அமைச்சரவைக்கு சொல்லியிருக்கின்ற விடயமும் வெளியாகி இருக்கின்றது. எனவே நீதிமன்றத்தையும் நாடாளுமன்றத்துக்கு இருக்கின்ற அதிகாரங்கள் மூலமாக ஏதாவது செய்து அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா என்பதை பற்றியும் இப்போது தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு இருக்கின்ற மிக முக்கியமான எதிர்நோக்கி இருக்கின்ற முக்கியமான பிரச்சனைகளை பற்றி பேச வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. எங்கள் மக்கள் பிரதிநிதிகளுக்கு இதை பற்றிய சரியான அறிவூட்டல்களை வெளிப்படுத்தல்களை மக்களுக்கு வழங்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது எங்கள் மக்கள் அரசியல்வாதிகளை பற்றி இப்போது பேசி வருகின்ற விடயங்கள், அந்த அரசியல்வாதிகளை பற்றி சுமத்தப்படுகின்ற இல்லாவிட்டால் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டோடு நீட்டப்படுகின்ற விரல்களில் மிக முக்கியமான ஒன்று இந்த மதுபான உரிமம் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பற்றி. ஆளும் கட்சி இல்லாவிட்டால் ஜனாதிபதியின் தரப்பு இப்பொழுது தமிழ் பிரதிநிதிகளை பார்த்து கிண்டல் அடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த இடத்திலே அவர்களை பார்த்து ஒரு கேள்வியும் கேட்க வேண்டியிருக்கிறது. விரிவான செய்திகளுக்கு வரும்போது அதை பார்க்கலாம். நான் மிக முக்கியமான ஒரு சில நுண்ணிய விடயங்களை ஆரம்பத்திலே சொல்லிவிட்டு இனிய விடயங்களுக்கு போகலாம் என்று நம்புகிறேன். இன்றைய தினத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் ஒன்று, ஜூலை 24, இந்த கருப்பு ஜூலை என்று அழைக்கப்படுகின்ற நாட்கள். நான் சொன்னேன், ஜூலை 23 இரவு ஆரம்பித்து திருநெல்வேலியில் இடம்பெற்ற அந்த கண்ணிவெடி தாக்குதலில் கொல்லப்பட்ட 13 இராணுவ சிப்பாய்களின் உடல்கள் கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டு பொருளை கனத்தையிலே அவை உடனடியாக கனத்தையிலே ஒன்றாக அங்கே தகனக்கிரியைகள் இடம்பெற வேண்டிய தேவை கிடையாது. அவர் அவர்களது சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று இருந்த தீர்மானம். அந்த நாள் சனிக்கிழமை, அதுக்கு பிறகு வந்த ஒரு பூரணை விடுமுறை தினம், அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அது பூரணை விடுமுறை தினம், அடுத்த நாள் திங்கட்கிழமை வேலை நாள் மற்றும் பாடசாலை நாள் என்றுதான் இந்த கலவரங்கள் முழு அளவில் வெடித்திருந்தன. அதுக்கு தலைமை தாங்கியவர்களில் மிக முக்கியமான ஒருவர் அப்போது ஜனாதிபதியாக இருந்த இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாமனாரான ஜூனியஸ் ஜெயவர்தன, ஜூனியஸ் ரிச்சர்ட் ஜெயவர்தன் என்று அழைக்கப்படுகின்ற JR Jayewardene, அவரது அமைச்சரவையிலே மிக முக்கியமான அமைச்சராக இருந்த சிரில் மேத்யூ, முன்னாள் அமைச்சர் நந்தா மேத்யூவின் புதல்வர், அவர்தான் பின்னர் காமினி திசாநாயக்கவோடு சேர்ந்து யாழ்ப்பாண நூலகத்தை எரியூட்டியதிலும் மிக முக்கியமான பங்காற்றி இருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. ஒவ்வொருவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். கொழும்பை யார் எரிப்பது, மலையகத்தில் யார் இந்த வன்முறைகளை தூண்டிவிடுவது, களனி பிரதேசம் போன்ற பிரதேசங்கள், வத்தலை போன்ற பிரதேசங்களில் யார் யார் இந்த தமிழ் மக்களை வெட்டிச் சாய்ப்பது போன்ற விடயங்களுக்கு ஒவ்வொருவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள் என்று அன்றைய குறிப்புகள் குறிப்பிடுகின்றன. இப்படி இருக்கின்ற அந்த சூழ்நிலையை பொறுத்தவரையில் அந்த ஜூலை இனக்கலவரங்கள் ஆரம்பித்த இந்த நாள், இந்த வாரம் முழுவதும், அதற்கு பிறகு வெலிக்கடை சிறைச்சாலையிலே அடைத்து வைக்கப்பட்ட அரசியல்வாதிகள் குட்டிமணி, தங்கத்துரை போன்றோர், ஜெகன் உட்பட அத்தனை பேரும் கொல்லப்பட்ட சம்பவங்கள், அதிலிருந்து தப்பித்தோர் ஒரு சிலர் அவர்கள் பின்னர் சாட்சியங்களாக மாறியிருந்தார்கள். போலீஸ் காவலர்களின் துணையோடு இடம்பெற்ற அந்த அராஜகங்களையும், பட்டப்பகலில் வீதிகளில் வைத்து எரியூட்டப்பட்டோர், நிர்வாணமாக தாக்கப்பட்டோர், பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்கள், கொளுத்தப்பட்ட தமிழர்களுக்கு சொந்தமான அது வடக்கு கிழக்கு மலையகம் என்று அவர்கள் பார்க்கவே இல்லை. தமிழர்கள் என்று சொல்லி அடையாளப்படுத்தினால் அதுக்கு அவர்களுக்கான தாக்குதல் இடம்பெற்றது, அவர்களது சொத்துக்கள் அளிக்கப்பட்டன. இதை பற்றி தனியான பதிவு ஒன்று, உருக்கமான முக்கியமான ஆதாரங்களோடு ஒரு பதிவு ஒன்றை 2 வருடங்களுக்கு முதலிட்டிருந்தேன். அந்த பதிவை இப்போது பல பேர் பார்த்து வருவதும் அதிலே பல பேர் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருவதையும் பார்க்கிறேன்.
உங்களுக்கு பல பேருக்கு இப்படியான கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கும். அவற்றையும் என்னோடு கமெண்ட்ஸ் மூலமாக பகிர்ந்து கொண்டீர்கள் பார்த்தேன். இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களது அடுத்த தலைமுறை அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். மிக முக்கியமாக நாங்கள் இப்படியான கஷ்டங்களின் மத்தியில் தான் ஃபீனிக்ஸ் போல உயிர்த்தோம். நாங்கள் வியட்நாமையும் ஜப்பானையும் பார்த்து, அதுபோல நாசி தாக்குதலுக்குள்ளான ஜெர்மனியை பார்த்து இவர்களெல்லாம் இத்தனை தாக்குதலின் மத்தியில் தங்களை மீண்டும் எழுப்பிக் கொண்டு வந்தார்கள் என்று நாங்கள் சொல்கிறோம். யூதர்களும் பலஸ்தீனர்களும் அவ்வாறு தான். அவர்கள் இரண்டு பேருக்கும் வெவ்வேறு பிரச்சனைகள் இருந்தன. இரண்டு பேரும் தங்களை அழிவுகளின் மத்தியிலிருந்து செதுக்கிக் கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் வெளிநாட்டு உதவிகள் நிறைய இருந்தன. எங்களுக்கு 83ஆம் ஆண்டு தாக்குதலுக்கு பிறகு இந்த வெளிநாட்டு உதவிகளோ இல்லாவிட்டால் என் பக்கத்து அண்டைய நாட்டின் உதவியோ கூட பெரிய அளவில் இருக்கவில்லை. இப்போதுதான் புலம்பெயர் சமூகம் எங்கள் மத்தியில் எங்கள் விடுதலைக்கு ஏதோ ஒரு விதமான அபிவிருத்தியை மறைமுகமாக நேரடியாக தன்னுடைய பங்களிப்பை வழங்கி கொண்டுகிறது. 80களில் 90களில் அந்தளவு பெரிய சமூகமாக அவர்கள் வளர்ந்திருக்கவில்லை. 2009க்கு பிறகு எங்களுடைய சமூகம் பல்வேறு இடங்களில் ஓரளவுக்கு செழித்து படர பல்வேறு இடங்களில் தங்களுடைய கால் பதிக்க காரணமாக இருந்தார்கள். அந்த வேளையில், அதாவது 83 தாக்குதலுக்கு பிறகு வெளிநாடுகளுக்கு சென்றோம். ஆனால் 80களில் இடம்பெற்ற அந்த தாக்குதலின் போது மீண்டும் நாங்கள் உடனடியாக எழ முடியாமல் போனதற்கான காரணம் அந்த வேளையில் எங்களுக்கு அப்படியான பலம் ஒன்று இருக்கவில்லை. அப்படி இருக்கின்ற வேளையில் எங்களது தலைமுறை இத்தனை விடயங்களை தாண்டி நாங்கள் மீண்டும் எழுந்து வந்தோம் என்பதை சரியான முறையில் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டத்திலே இன்றைய நாளில் இந்த 41வது கருப்பு ஜூலை தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் உணர்வுபூர்வமாக மாணவர்களால் அனுஷ்டிக்கப்பட்டது. பொதுவாக மக்கள் விடுதலை போராட்டத்தில் இந்த மக்கள் எழுச்சியை தொடர்ந்து தக்க வைப்பதில், இந்த தீ கனன்று கொண்டிருப்பதை உறுதிப்படுத்துவதில் பல்கலைக்கழக மாணவர்களின் பங்களிப்பும் அவர்களது போராட்டமும் இன்றியமையாததாக இருந்திருக்கிறது. அது பொங்கு தமிழில் இருந்து இன்னும் உறுதியாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் ஒன்று கூடி தங்களுடைய இந்த நினைவேந்தலை நிகழ்த்தியிருந்தார்கள். மாணவர்கள், அதுபோல பல்கலைக்கழக கல்விசார் ஊழியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் என்று பல பேரும் இதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த நிகழ்விலிருந்து ஒரு சில பகுதிகளை இப்போது உங்களுக்காக தருகிறேன்.
ஏன் உளவு பிரிவுகளினுடைய செல்வாக்கு இங்க இருக்கிறதா இருந்தாலும் சரி, சிஐடி எல்லாத்தையும் ஏன் முந்தின முதல் தான் சிஐடி வெளியால நின்று பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனா இப்ப சிஐடி எங்களுக்கு பின்னுக்கு எங்களோட நிழலா இருக்கும், எங்களோட மாணவர்கள்லயே விலைக்கு வாங்கி வச்சிருக்கிற வளமை இருக்குது. அதை நாங்கள் ஒப்புக்கொள்ளணும், அதை நாங்கள் இங்க பேச வேண்டிய தேவை இருக்குது. இதுகள் எல்லாமே பேசாமையும் போயிடாது. அது ஏன் நடக்குது? எங்களை தொடர்ச்சியா உதிரிகளாக்குறதுக்கு தான் இவ்வளவு இப்படியான செயற்பாடுகள் இங்க நடக்குது என்றதை இது போன்ற அந்த நினைவு நாட்கள்ல வந்து நாங்கள் ஒரு கதை மீள பார்க்க வேணும். ஏனென்றா எங்களுக்கு பின்னுக்கு நடக்கிற அரசியல்களை நாங்க பேசாம தனியே நினைவேந்தல்களை மட்டும் நாங்க செய்ய ஊக்குவிக்கப்படுவோமா இருந்தா தொடர்ச்சியா அரசியல் பிழைத்த மக்களாக்கப்பட்டு கொண்டேதான் இருப்போம். எந்த இடத்திலையும் முன்னோக்கி எங்களுடைய அரசியல் பயணப்படாது என்ற இந்த கூட நேரத்திலே கூறி நன்றி. அடுத்ததா மலரஞ்சலியை செலுத்தி.
இதேவேளையில் இன்றைய நாளில் மட்டக்களப்பிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய நாளில் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வேளையில் சுழற்சி அடிப்படையில் இந்த போராட்டமானது தமிழ் மக்கள் வாழும் பல்வேறு பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இராணுவத்தினர் போலீசாரின் கைகளில் ஒப்படைக்கப்பட்ட தங்கள் பிள்ளைகளுக்கு என்னவாயிற்று என்ற கேள்விகளோடு இன்றைய நாளில் மட்டக்களப்பில் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். கருப்பு ஜூலை 41வது ஆண்டு நினைவாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இன்றைய நாளில் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்ச்சியாக தமிழர் வாழும் பல்வேறு பிரதேசங்களில் மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தங்களது உறவுகளுக்கான நிலை என்ன என்பதை தாங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த போராட்டங்கள் மூலமாக சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கப் போவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இப்போது நோக்குகின்ற வேளையில் இந்த விடயங்கள் அண்மை காலமாக பதிவாகி வருகின்ற பல்வேறு முக்கியமான விடயங்களோடு வருகின்ற போது இந்த கருப்பு ஜூலையின் இனக்கலவரம் பற்றிய விடயங்கள், இனவழிப்பு பற்றிய விடயங்கள் என்று வரும்போது அதில் யார் முக்கியமான பங்குதாரர்களோ அவர்கள் இதுவரை மன்னிப்பு கோரியதாக இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். ஐக்கிய தேசிய கட்சி இதன் மிக முக்கியமான பின்னணியாக இருந்தது. குறிப்பாக இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மாமனாரின் காலத்திலே தான் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இதுவரைக்கும் ரணில் விக்ரமசிங்கே இந்த சம்பவம் குறித்து தெரிவித்த எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இதேவேளையிலே யாழ் நூலக எரிப்பில் அவரது பெயரும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது மிக நீண்ட காலமாக. ஆனால் இதுவரைக்கும் அவர் அதை பற்றி எந்த ஒரு விடயமும் சொன்னவராக கிடையாது. 1983ஆம் ஆண்டு அந்த வேளையிலே அப்போது இடம்பெற்ற இந்த சம்பவங்களின் போது கல்வி அமைச்சராக இருந்தவர் இப்போதைய ஜனாதிபதி. ஆனால் அவர் இதை பற்றி எந்த ஒரு விடயத்தையும் இதுவரைக்கும் தெரிவித்தவராக கிடையாது. 1977 முதல் 94 வரை ஆட்சியில் இருந்தது ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம். அந்த கட்சியின் அரசாங்கத்தில் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் குறித்து இதுவரைக்கும் ஐக்கிய தேசிய கட்சி எந்த ஒரு விடயத்தையும் இங்கே குறிப்பிட்டவராக கிடையாது. அந்த விடயங்களை பார்ப்பதற்கிடையில் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான விடயம் ஒன்றை பற்றி குறிப்பிட வேண்டும். ஒரு சமூகம் எவ்வாறு ஒன்றுபட வேண்டும், ஒரு சமூகத்தின் பிரதிநிதிகள் எவ்வாறு ஒன்றுபட வேண்டும் என்பதற்கான ஒரு சின்ன உதாரணமாக இன்றைய நாளில் இந்த கோவிட் காலத்தில் இடம்பெற்ற மரணித்தவர்களை கட்டாய தகனத்துக்குள்ளாக்கிய வேளையில் அரசாங்கம் அப்போது அந்த நெருக்கடியான சூழ்நிலை ஒன்றை முஸ்லிம் மக்கள் மத்தியில் திணித்த வேளையில் அங்கே இடம்பெற்ற சம்பவங்களுக்கு இப்பொழுது மன்னிப்பு கோரினாலும் இந்த மன்னிப்பு காலம் கடந்த மன்னிப்பு என்பதை முஸ்லிம் மக்கள் அறிவார்கள். எனவே இன்றைய நாளில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரவுஃப் ஹக்கீம், அதுபோல மற்றொரு நாடாளுமன்ற உறுப்பினரான அதாவுல்லா மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மான் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்றொரு உறுப்பினரான மரிக்கார் ஆகியோர் ஒன்று சேர்ந்து இன்றைய நாளில் தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த கோவிட் தொற்றில் மரணித்தவர்களை தகனம் செய்ய வைத்த அந்த விடயம் குறித்து பல தடவைகள் இந்த சபையில் கேள்வி எழுப்பப்பட்ட போதிலும் அப்போதெல்லாம் மழுப்பலான பதில்களை வழங்கி பல்வேறு பட்டோரை குற்றம் சுமத்திய அரசாங்கம் இப்போது தொடர்ச்சியாக இந்த தகனம் செய்யப்பட்டவர்களின் பெயர் பட்டியலை அரசாங்கம் இப்பொழுது வெளியிட வேண்டும் என்று சொல்லி ரவுஃப் ஹக்கீம் குறிப்பிட்ட விடயத்தையும் இங்கே பார்க்க வேண்டும். இந்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு அரசாங்கம் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானத்தை பற்றி இன்றைய நாளில் முன்வைக்கப்பட்ட விசேட கூற்றொன்றின் போதே இந்த உரைகள் இங்கே இடம்பெற்றிருந்தன.
ஆனால் இப்போது இந்த முஸ்லிம் பிரஜைகளின் பெயர் பட்டியலை வழங்குமாறு முன்னாள் சுகாதார அமைச்சரிடம் இந்த சபையிலே தான் தொடர்ச்சியாக கேட்ட போதும் கூட இது பற்றி எந்த ஒரு பதிலும் இதுவரை வழங்கப்படாமல் இப்போது திடீரென்று தேர்தல் கால ஸ்டன் போல இந்த விடயங்கள் இடம்பெற்றிருப்பதை பற்றி அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இது மிக முக்கியமாக நாங்கள் கவனிக்கக்கூடிய விடயம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் எடுக்கின்ற எந்த ஒரு தீர்மானமும், தன்னுடைய அரசாங்கம் எடுக்கின்ற எந்த ஒரு தீர்மானமும் தேர்தலை நோக்கியதல்ல என்று அடிக்கடி குறிப்பிட்டு வந்தாலும் அண்மை கால நடவடிக்கைகள் மக்கள் மத்தியில் சந்தேகத்தோடு நோக்கப்படுகின்றன. இதுவும் தேர்தல் பற்றி எடுக்கப்படுகின்ற தீர்மானங்களாக அந்த கேள்வி இங்கே இருக்கிறது. அரசாங்கம் இப்போது இந்த மன்னிப்பு கோருவது பற்றி எடுத்திருக்கின்ற தீர்மானம் நிச்சயமாக முன்னர் இது பலவந்தமாக செய்யப்பட்டது என்பதை வெளிப்படுத்துவதாக இருப்பதாக முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சுமத்தியிருந்தார். ஆனால் இதை யார் செய்தார்கள் என்று அரசாங்கம் இங்கே தெரிவிக்க வேண்டும். கோவிட் மரணம் தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு சுகாதார வழிகாட்டல் ஒன்றை வெளியிட்டிருந்தது. ஆனால் அரசாங்கம் அதனை அப்போது ஏற்றுக்கொண்டிருக்கவில்லை. அதற்கு பதிலாக அப்போது வைத்தியர் சன்ன ஜெயசுமன தலைமையிலான குழுவின் அறிக்கையை மாத்திரமே அரசாங்கம் பின்பற்றியிருந்தது. சுகாதார அமைச்சு இந்த நடவடிக்கையை முன்கொண்டிருந்தது. இதற்கு கடுமையான எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்ட பிறகு சர்வதேசத்தின் அழுத்தத்துக்கு மத்தியில் அடக்கம் செய்ய 1.5 வருடங்களுக்கு பிறகு அனுமதி வழங்கியிருந்தார்கள். எனவே விஞ்ஞான ஆய்வுகளின் மூலமாக இந்த அனுமதி வழங்கப்படவில்லை, மக்களது எதிர்ப்பின் மூலமாகத்தான் பின்னர் அனுமதி வழங்கப்பட்டது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார் இன்றைய நாளில் முஜிபுர் ரஹ்மான். எனவே இந்த அனுமதி வழங்காமல் தகனம் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டவர்கள் சன்ன ஜெயசுமன மட்டுமல்லாமல் வேறு யார் இந்த அனுமதியையும் ஆலோசனையும் வழங்கினார்கள் என்ற விடயத்தை குறிப்பிட வேண்டும் என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே மன்னிப்புடன் இதனை முடிக்காமல் நாடாளுமன்றத்துக்கு தெரியாமல் வர்த்தமானி அறிவிப்பு வெளியிட்டமை தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது, இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து அதாவுல்லாவும் கேள்வி எழுப்பியிருந்தார். எனவே இந்த விடயத்தில் காட்டப்பட்ட ஒற்றுமை, முஸ்லிம் எம்பிக்கள் கட்சி சாராமல் பல்வேறு இடங்களில் எழுந்த இந்த ஒற்றுமை நிச்சயமாக வலியுறுத்தப்பட வேண்டியதோடு இதற்கான பொறுப்புக்கூறல் பற்றிய விடயத்திலும் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதை தான் அழுத்தமாக சொல்கிறோம். இந்த பொறுப்புக்கூறல் அக்கௌண்டபிலிட்டி என்று வரும்போது ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கு தங்களுக்கு வரும்போது தான் தெரிகிறது என்பதை மக்கள் பொதுவாக உணர்வார்கள். இது 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போதும் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாகத்தான் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வந்தார்கள். அவர்கள் சர்வதேச நீதிமன்றம் வரை சென்று, ஐக்கிய நாடுகள் சபை வரை சென்று, மனித உரிமைகள் அமைப்பு வரை சென்று இதுவரை எந்த பதிலையும் காணவில்லை. இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் நடத்திய அந்த நிகழ்வுகள் 1983ஆம் ஆண்டின் அதுக்கு முதல் இடம்பெற்ற 77ஆம் ஆண்டு தாக்குதல், 1957ஆம் ஆண்டு இடம்பெற்ற கல்லோயா படுகொலைகள் என்று பல்வேறு விடயங்களில் ஐக்கிய தேசிய கட்சி பின்னணியில் இருந்திருக்கிறது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தான் முதல் தடவையாக இந்த 1983ஆம் ஆண்டு ஆடிக்கலவரத்துக்கு மன்னிப்பு கோரியவர். ஆனால் அவர் எப்போது மன்னிப்பு கோரினார் என்றால் 94ஆம் ஆண்டு தமிழ் மக்களின் வாக்குகளையும் சேர்த்து 60% வாக்குகளோடு அவர் மிகப்பெரிய ஒரு சமாதான தேவதையாக வந்தபோது அவர் அப்போது மன்னிப்பு கோரியிருக்கவில்லை. மாறாக அவரது ஆட்சி அதிகாரம் தடுமாற ஆரம்பிக்கிற வேளையில் 2004ஆம் ஆண்டு தான் இந்த மன்னிப்பு கோரியிருந்தார். கருப்பு ஜூலையோடு சேர்த்து கோவிட் காலத்தின் முஸ்லிம் கட்டாய தகனங்களின் மன்னிப்பும் நேற்றைய நாளில் ஒரேயடியாக கூறப்பட்டது. இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு திகதி அறிவிக்கப்படுகின்ற வேளையில் தான் இந்த இரண்டு மன்னிப்புகளும் இப்போது வந்து சேர்ந்திருக்கின்றன என்பது முக்கியமானது. எனவே 81ஆம் ஆண்டு நூலக அழிப்பு, 83ஆம் ஆண்டு இனக்கலவரம், இந்த விடயங்களுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை. எனவே கோவிட் தகனங்களுக்காவது இந்த நீதி கிடைக்குமா என்பதை தான் பெயர்களை குறிப்பிடுமாறு இந்த நாளில் நாடாளுமன்றத்திலே சொல்லப்படும். இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அப்போதைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர், அதுபோல் இளைஞர் விவகார அமைச்சராக இருந்தவர். அவரது மாமனார் தான் JR Jayewardene ஜனாதிபதி. பின்பு இதே ஜனாதிபதி மீது பட்டலந்த என்ற வதை முகாம் பற்றிய குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் அவர் அதற்கான தெளிவான பதில்களை வழங்கியது கிடையாது. வெளிப்படையாக அனைவற்றையும் பேசுவோம், பழைய விடயங்களை மறந்து புதியது நோக்கி நகர்வோம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி இப்போதாவது அந்த விடயங்களுக்கு மன்னிப்பு கோருவது மிக முக்கியமான ஒன்று. காரணம், அவருக்கு தண்டனை எதுவும் வழங்கப்பட போவதில்லை. இந்த மன்னிப்பு கோருவது மூலமாக அவர் எங்கேயும் இறங்கி வரப்போவதில்லை. மாறாக அவரது மதிப்பு ஒரு பக்கம் உயரும். வெளிப்படையாக தீர்வுகளுக்கு வருகிறார், மக்களுக்கான தீர்வு ஒன்றை கொண்டு வரப்போகிறார் என்ற நம்பிக்கை ஒன்றாவது ஏற்படுத்தப்படும். ஆனால் இதுவரைக்கும் அவ்வாறான விடயங்கள் ஒன்று மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதேவேளை 77 தொடக்கம் 94ஆம் ஆண்டு வரை இடம்பெற்ற இந்த சம்பவங்களின் போது விசாரணை கமிஷன் ஒன்றை வைத்தால் கூட அப்போது பல்வேறு விடயங்களில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேரது பெயர்களும் இங்கே வெளிவரும். அதுவும் நடக்காது. ஆனால் திடீரென்று இந்த மன்னிப்பு இங்கே வந்திருக்கின்ற மிக முக்கியமான விடயம் இப்போது கட்சிகளை ஒன்று சேர்ப்பதற்கான தீர்மானமும் தேர்தல் பற்றிய புதிய வியூகமாக இங்கே இருக்கிறது. சிறுபான்மை மக்களின் வாக்குகள் இந்த முறை மிக முக்கியமான தீர்மானத்தை வகிக்கும் என்பதை அனைவரும் அறிவோம். காரணம், 3 மும்முனை போட்டியும் முறை இடம்பெறப்போகும். அந்த மும்முனை போட்டியில் சிறுபான்மை மக்களின் வாக்குகள் ஒரு பக்கம் திரும்பினால் முடிவுகள் மாறி வரும் என்பது அனைவரும் நன்றாக உணர்ந்த காரணத்தால் தான் JVP என்று அழைக்கப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தி ஒரு பக்கம் வடக்கு கிழக்கு நோக்கி வருகிறது. சஜித் பிரேமதாச வடக்கு கிழக்கு நோக்கி வருகிறார். அவருக்கு ஏற்கனவே வடக்கு கிழக்கு ஓரளவு கட்சிகளின் மலையக கட்சிகள், அதுபோல சிறுபான்மை முஸ்லிம் கட்சிகளின் ஆதரவு அவருக்கு இருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அடிக்கடி வடக்கு நோக்கிய விஜயங்களை மேற்கொள்கிறார். ஆனால் தெற்கிலே சில வாக்குகளை இழந்து விடுவோம் என்று இதுவரை மன்னிப்பு கோருவதாக அவர் இன்னும் இறங்கவில்லை. ஆனால் தன்னை சார்ந்தவர்களை இப்போது அதை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இப்படி இருக்கும்போது இன்று நீதிமன்றம் மூலமாக ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடி மிக முக்கியமான ஒன்று. உயர்நீதிமன்றம் வழங்கிய இன்றைய தீர்மானத்தின் மூலமாக போலீஸ் மாதிபர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பிரதி போலீஸ் மாதிபராக இருந்து அவருக்கு பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டு பின்னர் போலீஸ் மாதிபராக பதவி உயர்வு வழங்கப்பட்ட அவருக்கு இப்போது அந்த பதவி இல்லை, அவர் பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது தவறானது என்று சொல்லி நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே இது உயர்நீதிமன்றம் வழங்கிய மிக முக்கியமான தீர்மானமாக இங்கே இருக்கிறது. இந்த தீர்மானத்தின் மூலமாக எடுக்கப்பட்ட மிக முக்கியமான நகர்வாக இப்போது நீதிமன்றத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான நம்பிக்கையும் மக்களுக்கு வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான விடயங்களும் போலீஸ் மாதிபருக்கு வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு பற்றிய விடயங்களையும் வைத்து பார்க்கும்போது இப்போது இந்த போலீஸ் மாதிபருக்கு எடுக்கப்பட்ட இந்த தீர்மானங்களை வைத்து அடுத்த விடயங்களை பார்க்கும்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உயர்நீதிமன்றம் இன்னொரு விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. இப்போது தேசபந்து தென்னக்கோனுக்கு பதிலாக இடைக்காலத்தில் இந்த வழக்கு முடிவடையும் வரை இன்னும் ஒருவரை இடைக்கால போலீஸ் மா அதிபராக நியமிக்குமாறு அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள் நீதிமன்றத்தினால் என்பது மிக முக்கியமான ஒன்று.
இது அண்மை காலத்தில் நீதிமன்றத்தின் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கைகளுக்கு கிடைத்த ஒரு முக்கியமான விடயம். ஆனால் ஹிருணிகா பிரேமச்சந்திர, ஞானசார தேரர் ஆகியோருக்கு பிணை வழங்கப்பட்டது. மறுபக்கம் மலையக மக்களுக்கு 1700 ரூபாய் தோட்ட தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு என்று வழங்கப்பட்ட தீர்மானத்துக்கு வர்த்தமானி அறிவித்தலுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது போன்ற விடயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த விடயத்தில் மக்களுக்கு நீதிமன்றத்தை நாடினால் சுயாதீனமான ஒரு முடிவு ஒன்று தங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் நிச்சயமாக வரவேற்க வேண்டும். முக்கியமான விடயங்கள். இப்படியான விடயம் இருக்கும்போது இன்று நாளில் அவசரமாக ஜனாதிபதியினால் அமைச்சரவை கூட்டப்பட்டது இன்று மாலை 4:30 அளவில். இந்த அமைச்சரவை கூட்டத்தில் போலீஸ் மா அதிபர் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பான சட்ட அம்சங்களை ஆழமாக ஆராய்ந்து அடுத்த 2 நாட்களுக்குள் தம்முடைய பதிலை அரசாங்கம் சார்பாக அறிவிக்க முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இதை நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொண்டிருப்பது, அதுக்கு பதில் வழங்குவதற்கு தாங்கள் ஆலோசனை எடுப்பதாக ஜனாதிபதி அறிவித்திருப்பது முக்கியமானது. எனவே தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்தமைக்கு எதிராக கர்தினால் மல்கம் ரஞ்சித் உட்பட 9 பேரினால் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. எனவே இப்போது பொருத்தமான ஒருவரை நியமிக்குமாறு ஜனாதிபதிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது. அதேவேளை இந்த விடயம் தொடர்பாக போதிய கால அவகாசம் தேவை என்று இன்றைய நாளில் அமைச்சரவை கூட்டத்தில் பேசப்பட்டதாக, ஆனால் 2 நாட்களில் இது வழங்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டதாக தெரிகிறது. அதேவேளை தேர்தல் தொடர்பான அடுத்த கட்ட விடயங்களுக்கும் இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்படுகின்ற கேள்விகளுக்கான பதில்களை வழங்குவதற்கு பொருத்தமானவர்களை நியமிப்பது பற்றிய விடயங்கள் குறித்தும் இப்போது பல்வேறு செய்திகள் வெளியாக இருப்பதை அவதானிக்கிறோம். எனவே ஜனாதிபதி இனி எடுக்கப் போகின்ற அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்று சரிபார்க்கலாம். இதேவேளை அண்மையில் இந்த போலீஸ் மாதிபர் எடுத்த இறுதி முடிவாக அமைந்திருந்தது, இல்லாவிட்டால் அவர் பதவியில் இப்பொழுது இடைக்கால தடை உத்தரவு அவருக்கு பிறப்பிக்கப்பட வரை அமைந்திருந்த மிக முக்கியமான விடயம், குறிப்பாக ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்ட அச்சுறுத்தல் குறித்து அவர் எடுத்த பாதுகாப்பு நடவடிக்கை. இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒரு மோசடி கடிதம் மூலமாக போலீஸ் மாதிபர் நியமனம் மேற்கொள்ளப்பட்டது பற்றியும் ஜனாதிபதி அரசியலமைப்பு மீறியதாகவும் சபாநாயகர் அவருக்கு உடந்தையாக இருந்ததாகவும் இன்று சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த நாளை பொறுத்தவரையில் சபாநாயகரால் அனுப்பப்பட்ட திரிவுபடுத்தப்பட்ட கடிதத்தின் பிரகாரம் தான் அரசியலமைப்பை முழுமையாக மீறித்தான் இந்த நியமன தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தியிருந்தார் சஜித் பிரேமதாச. இந்த நாடாளுமன்றத்திலே தான் இந்த குற்றச்சாட்டை அவர் சுமத்தியிருந்தார். அரசியலமைப்பு பேரவையின் தீர்மானத்தை திரிவுபடுத்தி சபாநாயகர் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தை பற்றி இந்த சபைக்கு சமர்ப்பிப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே அரசியல் சட்டத்தை ஜனாதிபதியும் சட்டவிரோதமாக நியமித்து மீறிக்கொண்டார், சபாநாயகரும் அவருக்கு உதவியாக இருந்து மீறிக்கொண்டார் என்று குற்றம் சுமத்தப்பட்டிருப்பது எவ்வளவு தூரத்துக்கு மோசமான தீர்மானங்கள் இதுவரை எடுக்கப்பட்டு வந்திருக்கின்றன என்பதை காண்பிப்பதாக அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் என்று சொல்லும்போது இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். குறிப்பாக இந்த எதிர்க்கட்சி தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்று சுமத்தப்பட்டது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இப்பொழுதெல்லாம் அனைவரும் போட்டியிடுகின்றார்கள். நாங்கள் பார்த்தோம், வாக்குகளை பிரிப்பதற்கென்று ஒரு சிலர், வாக்குகளை குழப்புவதற்கென்று ஒரு சிலர், அடுத்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான விசாவை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு சிலர் என்று இந்த வைப்பு தொகையை செலுத்தி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவோர் பற்றி எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் 43 வருடங்களாக 1981ஆம் ஆண்டிலிருந்து இந்த வைப்பு தொகை மாற்றப்படவில்லை என்று எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும இந்த நாளில் குற்றம் சுமத்தியிருந்தார். 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்துக்கு அமைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி ஒன்றாக இருந்தால் அந்த கட்சியினால் பரிந்துரைக்கப்படும் வேட்பாளர் 50,000 ரூபாயை மட்டுமே வைப்பிலிட வேண்டும். இலங்கை காசுக்கு இப்போது அந்த 50,000 ரூபாய் ரொம்ப சிம்பிளான ஒரு விடயம்.
அதேவேளை சுயேட்சை வேட்பாளர் இல்லாவிட்டால் வேறு ஏதேனும் அங்கீகரிக்கப்படாத கட்சி மூலமாக வாக்காளர்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற ஒரு வேட்பாளர் 75,000 ரூபாய் மட்டும் டிபாசிட் கட்டணமாக, அதாவது கட்டுப்பணமாக வைப்பிலிட வேண்டும். இந்த தொகையை அதிகரிப்பதற்கான சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தாலும் இது பொருத்தமான முன்வடிவாக இருந்த நிலையில் கடந்த தேர்தலின் போது 35 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முதல் 2 போட்டியாளர்கள் தவிர அனைத்து வேட்பாளர்களும் செலுத்திய வைப்புத் தொகை ஒருங்கிணைந்த நிதிக்கு அனுப்பப்பட்டது. டெபாசிட் இழந்தார்கள் என்று நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுவோம், அதாவது கட்டுப்பணம் இழந்தார் என்று. எனவே ஏனைய 33 வேட்பாளர்களின் கட்டுப்பணங்களும் ஒருங்கிணைந்த நிதி தொகைக்கு வழங்கப்பட்டன. ஆனால் இந்த முறை 80 அல்லது 85 வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள் என்று எதிர்வு கூறுகிறார் டலஸ் அழகப்பெரும. வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கும் ஏனைய நடவடிக்கைகளுக்கும் பெருந்தொகை செலவிடப்படும். ஜனாதிபதி நேற்று குறிப்பிட்ட விடயத்தை சொல்லி இந்த 20 பில்லியன் ரூபாய் செலவிடப்படும். எனவே இந்த 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது இந்த முன்மொழியப்பட்ட திருத்தத்தை நிறைவேற்ற முடியாது என்று அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த் அறிவிக்கிறார். அவர் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் பதில் வழங்கியிருந்தார். எனவே எதிர்காலத்திலாவது இது மாற்றப்பட வேண்டும். இதன் மூலமாக நாட்டுக்கு வருகின்ற பெரிய அளவு நிதியானது பெற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாய்ப்பும் இழப்பீட்டு தொகையை ஓரளவுக்கு காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாக கருதப்படுகிறது. டலஸ் அழகப்பெரும இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார், இந்த கட்டுப்பண தொகையை 30 லட்சமாக உயர்த்த வேண்டும் என்று சொல்லி 30 லட்சமாக உயர்த்துவதன் மூலமாக பல்வேறு விடயங்கள் காப்பாற்றப்படும். எனவே பல பேர் தேவையற்ற முறையில் இந்த ஜனாதிபதி தேர்தலை ஒரு கேளிக்கை கூத்தாக மாற்றாமல், ஒரு கேலி கூத்தாக மாற்றாமல் இருப்பார்கள் என்பதுதான் அவர் சொல்கின்ற விடயம். கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் குறித்தும் தொடர்ச்சியாக இவ்வாறு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய நாளில் மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டதாக ஒரு செய்தி ஒரு வெளியாகி இருந்தது. அத்துருகிரிய பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த கிளப் வசந்த இல்லாவிட்டால் வசந்த சுரேந்திர பெர்ரா மீதான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் காரணமாக 7 பேர் கைது செய்யப்பட்ட விசாரணைகள் இப்பொழுது நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த டட்டூ நிலையம் ஒன்றின் உரிமையாளரும் இப்பொழுது ரகசிய வாக்குமூலம் வழங்கிய பிறகு அவர் தொடர்ந்து இப்பொழுது விசாரணையில் இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற வேளையில் மேலும் 2 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த 2 பேரும் குறித்த சம்பவத்துக்கு உதவியவர்கள் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஒரு சந்தேக நபர் துப்பாக்கிதாரிகள் மற்றும் அவர்கள் வருகை தந்த காரின் ஓட்டுநரை கொரத்தொட்ட என்ற பிரதேசத்திலிருந்து வெலிகந்த பிரதேசம் வரையில் வேன் ஒன்றில் அழைத்துச் சென்று பின்னர் தனியார் பேருந்து ஒன்றில் ஏற்றியதாக சொல்லப்படுகிறது. மற்ற சந்தேக நபர் துப்பாக்கிதாரிகள் மற்றும் காரின் ஓட்டுநரை வெலிகந்த பிரதேசத்திலிருந்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக வேறொரு பிரதேசத்துக்கு அழைத்துச் சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்த 2 பேரும் மேற்கொண்டிருந்த தொலைபேசி அழைப்புகள் மற்றும் தொடர்புகள் மூலமாக இப்பொழுது விசாரணைகள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இது பற்றிய புதிய விடயங்கள் வரும்போது இவர்களை பற்றிய முழுமையான விடயங்கள் வெளிப்படுத்தப்படும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இறுதியாக ஒரு வெளிநாட்டு செய்தி. இந்த நாளில் உலகம் முழுவதும் பலரை பதற வைத்த ஒரு செய்தி. அண்மை காலமாக விமான விபத்துகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவசரம், தொழில்நுட்ப கோளாறுகள், அதுபோல இயற்கை சீர் அழிவுகள் என்று பல்வேறு விடயங்கள். இந்த நாளில் நேபாளத்தில் இடம்பெற்ற இந்த விமான விபத்தில் 19 பயணிகளோடு புறப்பட தயாரான விமானம் இன்று காலையில் விபத்துக்குள்ளாகி இதில் 18 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது. தலைநகர் கத்மாண்டுவில் உள்ள திருபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து இந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. பலத்த காயங்களோடு விமானி மீட்கப்பட்டிருந்தார். அவர் மட்டும்தான் இப்போதைக்கு காப்பாற்றப்பட்ட ஒருவராக தெரிகிறது. நேபாளத்தின் சௌரியா என்ற விமான நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் தான் பொக்காரா என்ற ஒரு சுற்றுலா பயணிகளின் நகரத்துக்கு என்று புறப்பட்ட வேளையில் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. தனியார் விமான பயணம் ஒன்றுதான் இவ்வாறு. இதில் 18 பேர் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருப்பதாகவும் அவர்களது சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாகவும் இந்த விமான விபத்துக்கான காரணம் என்ன என்பது பற்றி இப்போதைக்கு முழுமையான விடயங்களை தெரிவிக்க முடியாமல் இருக்கிறது. குளிரான சூழ்நிலை அங்கே நிலவி இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அதிகூடிய பனிப்புகார் இதற்கான விபத்துக்கான காரணமாக இருந்திருக்கலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. இது பற்றிய விசாரணைகளை நேபாளம் போலீசாரும் அதுபோல குற்றப்புலனாய்வு பிரிவினரும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த செய்திகள் பற்றிய மேலதிக விவரங்கள் மற்றும் உங்களுடைய கருத்துக்கள் ஆகியன எதிர்பார்க்கப்படுகின்றன. கருப்பு ஜூலை என்ற இந்த காலத்தால் மாற்ற முடியாத இந்த வடுவோடு சேர்ந்து இப்பொழுது முஸ்லிம் மக்களின் இந்த கட்டாய தகனம் குறித்த பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வரும் வேளையில் காலம் கடந்து வழங்கப்படுகின்ற எந்த ஒரு நீதியும் நிச்சயமாக எங்களுக்கு நியாயமான நீதியாக எங்களுக்கு இருக்க முடியாது. ஆனால் அவ்வாறான நீதி இல்லாவிட்டால் மன்னிப்பு ஒன்று கோரப்படும் வேளையில் அந்த வேளையில் நாங்கள் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது பொறுப்பு கூறலுடனான மன்னிப்பும் பொருத்தமானவர்கள் தண்டிக்கப்படுவதும் இனி ஒரு காலத்தில் மீண்டும் ஒரு சம்பவம் இவ்வாறு இடம்பெறாது எனும் அளவுக்கு அந்த மன்னிப்பின் வலிமை இருக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம். அதுக்கான சாத்தியப்பாடுகள் இலங்கையின் அரசியல் கட்டமைப்புக்குள் இருக்கிறதா? இது தனியே ஜனாதிபதி தேர்தல் நோக்கிய நகர்வு மட்டும்தான் அந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எங்களை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளையும் அவதானிப்போம். பொதுவாக சொல்வார்கள், எலி சாதாரணமாக சட்டை போட்டுக்கொண்டு ஓடுகிறது என்று சொன்னால் அதற்கு கட்டாயமாக ஒரு காரணம் இருக்கும் என்று. சீனாவில் ஒரு பழமொழி இருக்கிறது, குதிரை எப்போது கனைப்பதை விட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறதோ அப்போது உன்னுடைய அடி வயிற்றின் மீது கவனமாக இரு என்று. காரணத்தை யோசியுங்கள், உங்களுக்கான காரணங்கள் தானமாக புரியும். அரசியலை புரிந்து கொள்வது அவசியம், அதுதான் அறமும் கூட. மீண்டும் சந்திப்போம்.